ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது எந்த ஊர் கோவில்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆண்டாளம்மன் கோவில் தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பக்கம் இருக்கிற ஊரில் இங்கே இன்றைக்கி வந்து திருவிழா நடந்துச்சு. அதாவது ஆண்டாள் அம்மனுக்கு சீர்வரிசை திருவிழா மிக சிறப்பாக நடந்துச்சு. நிறைய மக்கள் கலந்துக்கிட்டாங்க. நாங்களும் அதில் கலந்துக்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் பாருங்கள். அவங்கவுங்க விருப்பம் என்னென்ன தேவையோ அதை வந்து சமர்ப்பணம் பண்ணலாம். வெத்தலை மாலை, வாழைப்பழம், ரோஜாப்பூ மாலை, நம்மளால் என்ன முடியுமோ சிம்பிளான பரிகாரம் தான், அதிகமான பரிகாரம்லாம் கிடையாது. இதுதான் தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட்டு கோபுரம் இதுதான். பார்க்காதவங்க பாருங்கள். முதல் இடத்துல இருக்குது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். தரிசனம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கலை நிகழ்ச்சி வச்சாங்க. பரதநாட்டியம் அதெல்லாம் நாங்கள் கோவிலில் இருக்கும்போதே அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. நாங்கள் அதெல்லாம் பார்க்க முடியல. இதுக்கப்புறமும் நடந்துச்சு. நாங்கள் அதுக்குள்ளேயும் கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம். இவங்க வந்து சாங் போட்டு ஆடினாங்க. சாங் வந்து இதில் எடுக்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி சாங் கட் பண்ணியாச்சு. யாரெல்லாம் இங்கே வந்தீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூட்டம் செம்ம கூட்டம், மக்கள் அலை, நிறைய பேர் இருந்தாங்க. 30ம் தப்பாமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது 7 வருஷமாக நடக்குது. நமக்கு இதான் இப்போ தான் தெரியும். தெரிஞ்சோடனே நாங்கள் இதில் போய் கலந்துக்கிட்டோம். பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள், சரியான கூட்டம். இந்த கூட்டத்துலேயும் போயிட்டு ஒரு வழியாக கஷ்டப்பட்டு வெளியில் வந்துட்டோம். உள்ளே போயிட்டு வெளியில் வர முடியல. நடந்துகிட்டே இருந்து எடுத்ததுனால வீடியோஸ் கொஞ்சம் அலையாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஒரு பொண்ணு பரதநாட்டியம் ஆடுறதுக்கு வந்து நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் நாங்கள் அதை பார்க்க முடியல. இது நமக்கு என்ன தேவையோ, திருமண தடை, கடன் தீர்றதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, நோய்கள் தீர்றதுக்கு, கல்வி வளம் கிடைக்கிறதுக்கு, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்க வேலை வாய்ப்புக்கு, ஃபேமிலி
போங்க, அப்படி போங்க. எடுக்க இங்கிட்டு வா சொல்லு, இங்கிட்டு வந்து போ.
அவங்களும் நமக்கு என்ன கஷ்டம் இருக்கோ குழந்தைகள் படிக்கிறதுக்கு, நோய் வாங்குறதுக்கு,
போங்க போங்க.
எல்லாமே
ம் ம் அப்படியே என்ன எடு.
இந்த மாதிரி நாங்கள் உள்ளே போய் சுற்றி பார்த்தோம்.
வீடியோ தான், வீடியோ தான்.
நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ் பண்ணி
அங்கிட்டு முன்னாடி போய்.
குழந்த
ம். வா வர்ஷி தோடியா.
அங்கேயும் வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்து
அனுப்பிடு என்ன அவட்ட நம்பர் வாங்கி அனுப்பு.
நீங்களும்
சேனல்ல போடுறேன்.
கொஞ்சம் நீங்களும் ஒத்துழைக்கணுமா? நம்ம மிகப்பெரிய நிகழ்வு, அனைவரும் சேர்ந்தாதான் இந்த நிகழ்வு சக்சஸ் ஆகும். தாயாரின் நிகழ்வு நம்ம
கையை தூக்கிட்டு
மங்களாசாசனம் செய்வதற்கு ஸ்ரீ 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 சடகோப ராமானுஜ ஜீயர் சுவாமி அவர்களின் 24வது பட்டம் ஸ்ரீ மண
விளக்கு
நீதியரசி அம்மாள் அவர்களுக்கும், வெங்கராஜ் பாண்டி அவர்களுக்கும், நமது எக்ஸ் எம்எல்ஏ மாருதி அவர்களுக்கும், சரவண கார்த்திக் இன்னும் மற்றும் அனைவருக்கும், இங்கே கைங்கரியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கும், போலீஸ் அதிகாரிகளுக்கும், இந்த இடத்தை கொடுத்து நமக்கு வழங்கிய இந்த கோவில் ஈஓ அவர்களுக்கும் நீங்காத
மக்கள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. கடைசியில் கொண்டு போவாங்க. கடைசியில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு மக்கள்.
என்னென்ன இதுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். அது வந்து நெக்ஸ்ட் இயர்லேயும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் பேக் எடுத்தாங்க. எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபா தான் சொன்னாங்க. பேக் நல்லா தான் இருந்துச்சு. 100 ரூபாய்க்கு ஓகே தான். பேக்கு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிளம்பிட்டாங்க. சீர் கொண்டுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த கொண்டு போகிறாங்களா அவங்கவுங்க கஷ்டத்துக்கு. நான் வந்து என்னென்னு சொல்கிறேன். அதாவது வந்து திருமண தடை நீங்கிறதுக்கு வந்து அச்சதை, மாலை, ஏதாவது ஒரு மாலை வாங்கிக்கலாம். மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயறு, குங்குமம். இது வந்து திருமண தடை நீங்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியம், அதுக்கு வந்து வளையல், அப்புறம் சின்ன கண்ணன் ஊஞ்சல் ஆடுற மாதிரி, அப்புறம் கற்கண்டு, உலர் திராட்சை, தேங்காய் பூ, நாட்டு சர்க்கரை, கிளுகிளுப்பை, இது வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து கடன் பிரச்சனை தேங்கிறதுக்கு சில்லற காசு, வெற்றிலை மாலை, 5 அல்லது 7 வகையான புஷ்பங்கள், பூக்கள், தேங்காய், நல்லெண்ணெய். அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுதான் அந்த தாம்பழத்தில் வச்சு கொண்டு போயிட்டுருக்காங்க. அப்புறம் வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்கிறதுக்கு அச்சு வெல்லம், பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை. இது வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு அவங்கவுங்க இஷ்டம். ரொம்ப சிம்பிளான பரிகாரமாக தான் இருந்துச்சு. நோய்கள் தீர சாம்பிராணி, குங்குளியம், திருமண்கட்டி, குங்குமம். இது வந்து நோய்கள் தீர்றதுக்கு. அப்புறம் கல்வி வளம் பெற வெண் வஸ்திரம், தேன், அது செஞ்சுருந்தாங்க. வேலை வாய்ப்பு, மாலை, நல்லெண்ணெய், நெய்.
இது வாங்கிக்கலாம். குடும்ப ஒற்றுமைக்கு மாலை, வஸ்திரம், ஏதாவது ஒரு வஸ்திரம் வாங்கிக்கலாம்.
அதுக்கப்புறம் எல்லாம் பசியாகிருச்சு.
அப்புறம் செல்வம் பெருக மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம், சந்தனம், அந்த மாதிரி மங்கள பொருட்கள், மருக்கொழுந்து,
அம்மா ஹோட்டலில் வந்து ரசம், சாம்பார் நிறைய ஐட்டம் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். 2 மணிக்கு மேலே தான் அப்படின்ட்டாங்க.
வில்வம், துளசி இது வாங்கிக்கலாம்.
அதனால் வந்து எல்லோரும் சாப்பிட்டு
தொழில் விருத்தி ஆகிறதுக்கு வந்து இந்த வீடியோ நிறைவு.
இத்துடன் சில்லற காசு.
இந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். Thank you.